ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 5/4/1981. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சக்திசாலியான கர்மங்களின் ஆதாரம் தர்மம். இன்று பாப்தாதா தன்னுடைய உலகை மாற்றம் செய்யும் மற்றும் உலகத்துக்கு நன்மை செய்யும் குழந்தைகளை பார்த்துட்ருக்கிறார். எப்பொழுதிலிருந்து பிராமண வாழ்க்கை ஏற்பட்டதோ அப்போதிலிருந்தே இந்த மகான் கடமையின் எண்ணம் கொண்டீங்க. பிராமண வாழ்க்கையின் முக்கியமான கர்மமே இதுதான். மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆத்மாவினுடைய விசேஷமாக இரண்டு தாரணைகள் இருக்குது. ஒன்று தர்மம், இன்னொன்று கர்மம். தர்மத்தில் நிலைத்திருக்கணும் மற்றும் கர்மம் செய்யணும். தர்மம் இல்லாமல் வாழ்க்கையினுடைய கர்மத்தில் வெற்றியே கிடைக்க முடியாது. தர்மம் அப்படின்னா விசேஷமான தாரணை, அதாவது கடைபிடிக்கிறது. நான் என்னவாக இருக்கிறேன், இதே தாரணை, அதாவது தர்மத்தின் ஆதாரத்தினால நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறது புத்தியில் தெளிவாகுது. யதார்த்த தர்மம், அதாவது தாரணை இருந்தாலும் சரி, யதார்த்தம் அற்றது இருந்தாலும் சரி, சக்தியற்ற கர்மமும் யதார்த்தமற்ற தாரணை, அதாவது நான் மனிதன், என்னுடைய தர்மமே மனித தர்மம், இதைத்தான் நீங்கள் தேக அபிமானம் அப்படின்னு சொல்கிறீங்க. இதே தர்மத்தின் ஆதாரத்தில் கர்மமும் தவறாக நடக்குது. அந்த மாதிரி பிராமண வாழ்க்கையிலும் நான் சிரேஷ்ட ஆத்மா அப்படிங்கிற இந்த யதார்த்த தாரணை இருக்கணும். நான் ஆத்மா, அமைதி, ஆனந்தம், சுகஸ்வரூபமானவன். இதே ஆதாரத்தில் என்னுடைய கர்மமும் மாறிடுச்சு. ஒருவேளை கர்மத்தில் உயர்ந்ததற்கு பதிலாக சாதாரண கர்மம் நடந்துருச்சு அப்படின்னா அதனுடைய ஆதாரமும் இதே தர்மம், அதாவது நான் சிரேஷ்ட ஆத்மா, சிரேஷ்ட குணங்களின் சொரூபமானவன் அப்படிங்கிற இந்த தாரணையின் குறைவு ஏற்பட்டுடுது. அப்படின்னா அஸ்திவாரம் எது? இதன் காரணமாகத்தான் தர்ம ஆத்மா அப்படிங்கிற வார்த்தை சொல்லப்படுது. நீங்கள் அனைவரும் தர்ம ஆத்மா தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
தர்ம ஆத்மாக்கள் மூலமா இயல்பாகவே வீணானவை மற்றும் சாதாரண கர்மம் முடிவடைஞ்சிருது. ஆகையினால நான் எப்பொழுதும் தர்மத்துல நிலைச்சிருக்கேனா அப்படின்னு முதல்ல சோதனை செய்யுங்க. பிறகு கர்மம் தானாகவே சக்தி நிறைந்ததாக நடந்து கொண்டே இருக்கும். நான் யார்? இதுதான் முதல் பாடம். நான் யார் அப்படிங்கிற கேள்வியில முழு ஞானமும் வந்துடுது. நான் யார் அப்படிங்கிற இந்த கேள்விக்கே பதில் தேடிங்க அப்படின்னா எவ்வளோ நீண்ட பட்டியல் உருவாகிடும். இப்பொழுதே ஒரு நொடியில் ஒரு வேளை நினைவில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா எத்தனை பட்டங்கள் நினைவில் வந்துடும். ஏன்னா கர்மத்தின் ஆதாரத்தில் அனைவரும் விட அதிகமான பட்டங்கள் உங்களுக்கு தான் இருக்குது. தந்தையினுடைய பட்டமாக என்ன இருக்குதோ அவை அனைத்தும் உங்களுடையது தான். அனைத்திலும் மாஸ்டர் ஆகிட்டீங்க இல்லையா? முழு கல்பத்தில் இவ்வளோ பெரிய பட்டங்களின் பட்டியல் வேறு யாருக்குமே இருக்காது, தேவதைகளுக்கும் இருக்காது. உங்களுடைய பட்டங்களை மட்டும் எழுத தொடங்கினீங்க அப்படின்னா ஒரு சிறிய புத்தகமே தயாராகிடும். இந்த சங்கமயுகத்தினுடைய பட்டங்கள் உங்களுடைய கல்விக்கு கிடைத்த பட்டங்கள். அவர்களுடைய பட்டங்கள் எவ்வளவுதான் பெரியதாக இருந்தாலும் உங்கள் கல்விக்கு எதிரில் அவை ஒன்றுமே கிடையாது. அந்த அளவு உங்களுக்கு போதை இருக்குதா? இருந்தும் நான் யார் அப்படிங்கிற வார்த்தை தான் வரும். தினசரி புது புது பட்டங்களை நினைவில் வைங்க. அதாவது அந்த பட்டங்களின் தாரணை சொரூபமான தர்ம ஆத்மாவாக ஆகி செயல்களை செய்யுங்க. காரியம் செஞ்சுக்கிட்டே தர்மத்தை விடாதீங்க. தர்மம் மற்றும் கர்மத்தினுடைய இணைப்பு ஏற்படுவது இந்த சங்கமயுகத்தினுடைய விசேஷம். எப்படி ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் துண்டிக்கப்பட்ட சம்பந்தத்தை தந்தை இணைத்துட்டாங்களோ அதே மாதிரி தர்மம் மற்றும் கர்மத்தின் சம்பந்தத்தையும் இணைச்சிட்டிங்க அப்படின்னா தர்ம ஆத்மாவா பிரத்யட்சமாவீங்க. இன்று பாப்தாதா யார் தர்மம் மற்றும் கர்மத்தை இணைத்து நடந்துக்கிறாங்க, ஒன்றை பிடிக்கிறாங்க ஒன்றை விட்டுடுறாங்க அப்படிங்கிற அனைத்து குழந்தைகளினுடைய இந்த காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. எப்படி கர்ம யோகா இருக்குது அப்படின்னா கர்மம் மற்றும் யோகாவின் இணைந்த நிலை. ஒருவேளை இரண்டில் ஒன்றை விட்டுட்டீங்க, எப்படி ஊஞ்சல் ஆடுவதற்கு இரண்டு கயிறுகளும் அவசியமாக இருக்குது. ஒருவேளை ஒரு கயிறு அறுந்துடுச்சு அல்லது மேலும் கீழுமாக ஆயிடுச்சு அல்லது சிறியதும் பெரியதுமாக ஆயிடுச்சு அப்படின்னா என்ன நிலைமையாகும்? இதே நிலைதான் இங்கும் ஏற்படும்.
இதே போலவே தர்மம் மற்றும் கர்மம் இரண்டின் இணைதல் மூலமா அனைத்து பிராப்திகளினாலும் ஊஞ்சலாடிக்கொண்டே இருப்பீங்க. மேலே கீழே சென்றுறதுனால பிராப்தியினுடைய ஊஞ்சல்ல இருந்து பிராப்தியற்ற சொரூபத்தை அனுபவம் செஞ்சிடுறீங்க. நடைமுறையில் சோதனை செய்ய தெரியல, ஆகையினால ஆடுவதற்கு பதிலாக என்ன செய்யறது, எப்படி செய்யறது அப்படிங்கிற கதற ஆரம்பிக்கிறீங்க. அப்படி அஞ்ஞானிகளிடம் நான் யார் அப்படிங்கிற இந்த கேள்விக்கு விடை தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க. அதே போல் நான் யார் என்று தன்னிடம் கேளுங்க. இதை நல்ல முறையில் தெரிஞ்சிருக்கீங்களா? இதில் கூட மூன்று நிலைகள் இருக்குது. ஒன்று தெரிந்து கொள்வது, இரண்டாவது தன்னை ஏற்றுக்கொள்வது, மூன்றாவது ஏற்றுக்கொண்டு நடந்து கொள்வது, அதாவது அதனுடைய சொரூபமாவது. அப்படி நீங்கள் எந்த நிலை வரை வந்து சேர்ந்திருக்கீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. தெரிந்து கொள்வதிலோ அனைவரும் பாஸ் தான் இல்லையா? மேலும் மூன்றாவது எண்ணில் இருக்கும் ஏற்றுக்கொண்டு நடந்து கொள்வது, அதாவது சொரூபமாவது. இதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சொரூபம் ஆகிட்டீங்க அப்படின்னா சொரூபத்தை எப்பொழுதாவது மறக்க முடியுமா? தன்னை தேகம் அப்படின்னு உணர்வது தவறு. ஆனால் சொரூபம் வரை வந்துட்டீங்க அப்படின்னா மறக்க வைத்தாலும் மறக்க முடியாது. மறக்கிறீங்க தான் இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு பட்டத்தையும் எதிரில் வச்சு அதை சொரூபத்தில் கொண்டு வந்திருக்கிறேனா அப்படின்னு பாருங்க. எப்படி தினசரி பாப்தாதா சுயதர்சன சக்கரதாரியின் பட்டத்தை நினைவூட்டுறாங்க. ஆகையினால சுயதர்சன சக்கரதாரி அப்படிங்கிற சங்கமயுகத்தின் சொரூபத்தை தெரிந்து கொள்ளும் அளவில் கொண்டு வந்திருக்கீங்களா? அல்லது ஏற்றுக்கொள்ளும் வரையிலா, அல்லது சொரூபமாகவே கொண்டு வந்திருக்கீங்களா? எப்பொழுதுமே சுயதரிசனம் சுற்றி கொண்டு இருக்குதா, அல்லது பரதரிசனம் சுயதரிசனத்தை மறக்க வச்சிடுதா? இந்த உடலை பார்ப்பது கூட பரதர்சனம்தான், அதாவது வெளிமுகமாகவே பார்த்து கொண்டிருப்பது. நான் சுயம் ஆத்மா, தேகம் விலகி இருப்பது, இயற்கையும் விலகியது. இயற்கையின் உணர்வில் வருவது கூட இயற்கையின் வசமாவது. இதுவும் பரதர்சனத்தினுடைய பிறவற்றினுடைய சக்கரம். எப்போ தன்னுடைய தேகத்தை பார்ப்பதும் பரதர்சனம் அப்படின்னா மற்றவர்களுடைய உடலை பார்ப்பதை எப்படி சுயதர்சன சக்கரம் அப்படின்னு சொல்வோம்?
வீணான எண்ணம் அல்லது பழைய சமஸ்காரம் அப்படிங்கிற இதுவும் தேக உணர்வின் சம்பந்தத்தில் வர்றது. ஆத்மீக சொரூபத்தினுடைய சமஸ்காரம். எது தந்தையினுடைய சமஸ்காரமாக இருக்குதோ அதுதான் ஆத்மாவினுடைய சமஸ்காரம். தந்தையினுடைய சமஸ்காரத்தை தெரிஞ்சிருக்கீங்களா? அவர் எப்பொழுதும் உலகத்துக்கு நன்மை செய்பவர், பரோபகாரி, இரக்க மனமுடையவர், வரமளிப்பவர். அந்த மாதிரியான சமஸ்காரம் இயற்கையான சொரூபத்தில் உருவாகி இருக்கின்றனவா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சமஸ்காரத்தை உருவாக்குவது அப்படின்னா எண்ணம், சொல் மற்றும் செயல் இயல்பாகவே அதன்படி இருக்கும். சமஸ்காரம் அந்த மாதிரியானது. அது ஆத்மாவே இயல்பாகவே தனக்கு ஏற்றபடி நடத்தி கொண்டே இருக்கும். இதை வேறு வார்த்தைகளில் இது என்னுடைய நேச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, தந்தைக்கு சமமான நேச்சராக ஆயிடணும். எப்பொழுதும் வரமளிப்பவர், எப்பொழுதும் உபகாரி, எப்பொழுதும் இரக்க மனம் உடையவர். அப்படி கடின உழைப்பு செய்யணும். எப்போ நான் யார் அப்படிங்கிறத சொரூபத்தில் கொண்டு வரீங்களோ, இதே தர்மத்தை செய்யும் காரியங்களில் கடைப்பிடிப்பீங்களோ, அப்போதான் சொரூபம் வரை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும். இல்லை அப்படின்னா தெரிந்தவர் மற்றும் ஏற்றுக்கொண்டவர் பட்டியலில் சென்றுடுவீங்க. என்னுடைய தர்மமே இதுதான் அப்படிங்கிற நினைவை எப்பொழுதும் வச்சுக்கிங்க. இதே தர்மத்தில் எப்பொழுதும் நிலைச்சிருங்க. என்ன நடந்தாலும் சரி, அது நபர் மூலமாகவோ இயற்கை மூலமாகவோ அல்லது சூழ்நிலை மூலமாகவோ இருந்தாலும் உங்களுடைய ஸ்லோகனாக உயிரே சென்றாலும் தர்மத்தை விடமாட்டோம் என்று இருக்குது. இதே சுலகனை மற்றும் உறுதிமொழியை எப்பொழுதும் நினைவில் வைங்க. இந்த நேரம் சென்ற கல்பத்து பழைய குழந்தைகளாக இருந்தவங்க புதிய குழந்தைகளாக வந்திருக்கிறாங்க. பழையதிலும் பழையதாக இருக்கீங்க, மேலும் புதியவர்களாகவும் இருக்கீங்க. புதிய குழந்தைகள் அப்படின்னா அனைவரையும் விட சிறிய, அனைவரையும் விட செல்லமானவங்க. புதிய இலை பார்ப்பதற்கு அனைவருக்கும் நன்றாக இருக்கும். அதனால் புதியவராக இருந்தாலும் கூட அதிகாரத்தில் நம்பர் 1, அதாவது உரிமையை அடைவதில் நம்பர் 1. அந்த மாதிரி எப்பொழுதும் முயற்சி செய்து கொண்டே இருங்க. அனைத்தையும் விட முதல் அதிகாரம் தூய்மையினுடைய அதிகாரம். அதனுடைய ஆதாரத்தில் சுகம், சாந்தி அனைத்து அதிகாரங்களும் பிராப்தியாக கிடைச்சிருது. அப்படி முதல்ல தூய்மையினுடைய அதிகாரத்தை பெறதில் எப்பொழுதும் நம்பர் 1 இருக்கணும். அப்போ பிராப்தியிலும் கூட நம்பர் 1 ஆயிடுவீங்க.
தூய்மையினுடைய அஸ்திவாரத்தை ஒரு பொழுதும் பலகீனமாக ஆக்காதீங்க. அப்பதான் கடைசியில வந்தாலும் வேகமாக செல்பவராக ஆக முடியும். பாப்தாதாவுக்கும் குழந்தைகள் மீண்டும் தங்களுடைய அதிகாரத்தை பெறுவதற்கு வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னு பார்த்து குஷி ஏற்படுது. ஆகினால நன்றாக முயற்சி செய்யுங்க. இப்பொழுது கூட வெகு கால தாமதம் அப்படிங்கிற அறிக்கை பலகை மாட்டப்படலை. அனைத்து இடங்களும் காலியாக இருக்குது. யார் அப்படின்னு நிச்சயம் செய்யப்படலை. எந்த எண்ணெய் பெற விரும்புங்களோ அதை பெற முடியும். அந்த அளவு கவனம் வைத்து நடந்துக்கிட்டே இருங்க. அதிகாரி ஆகிக்கொண்டே இருங்க. தகுதிகளை நடைமுறையில் கடைபிடித்து தகுதியானவர் ஆகிக்கொண்டே இருங்க. அந்த மாதிரி தந்தைக்கு சமமாக எப்பொழுதும் உயர்ந்த தர்மம் மற்றும் காரியம் செய்யும், எப்பொழுதும் தர்ம ஆத்மா, எப்பொழுதும் சுய தரிசன சக்கரதாரி சொரூபமுள்ள, எப்பொழுதும் அனைத்து பிராப்தி சொரூபமான அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். டீச்சர்களாக ஆக போகும் குமாரிகளின் குரூப்போடு பாப்தாதாவினுடைய சந்திப்பு. இந்த குரூப் உலகத்துக்கு நன்மை செய்ய போகும் குரூப் தான் இல்லையா? இந்த லட்சியத்தை வைத்திருக்கிறீர்கள் தானே? தனக்கு நன்மை செய்து உலகத்துக்கும் நன்மை செய்பவராக ஆவோம் அப்படிங்கிற இதே உறுதியான எண்ணம் வச்சிருக்கீங்க இல்லையா? பாப்தாதா பொறுப்பாளராக ஆகியிருக்கும் ஒவ்வொரு உயர்ந்த ஆத்மாக்களை பார்த்து இந்த ஒவ்வொரு குமாரியும் அநேக ஆத்மாக்களுக்கு நன்மை செய்வதற்கு பொறுப்பாளராக ஆக போகிறவங்க அப்படிங்கிற குஷி அடைகிறாங்க. பொதுவாக குமாரியை 100 பிராமணர்களையும் விட உத்தமமானவர் அப்படின்னு சொல்வாங்க. ஆனால் 100 கூட ஒரு எல்லைக்கு உட்பட்டதாக ஆகிடுது. 100 கூட ஒரு எல்லைக்கு உட்பட்டதாக ஆயிடுச்சு. இவங்க அனைவருமோ எல்லைக்கு அப்பாற்பட்ட உலகத்துக்கு நன்மை செய்கிறவங்க. எல்லைக்கு அப்பாற்பட்டவர்கள் தான் நீங்கள் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எல்லைக்கு உட்பட்டது எண்ணத்தில் கூட கிடையாது. பிறகு அனைவரும் போட்டியில் ஒருவர் இன்னொருவரை விட முன்னுக்கு இருக்கிறீர்களா அல்லது வரிசைக்கிரமாக இருக்கிறீங்களா? என்ன நினைக்கிறீங்க? ஒவ்வொருவரிடமும் அவரவர்களுடைய விசேஷமும் இருக்கும். ஆனால் இங்கே அனைத்து விசேஷங்களில் நிரம்பியவராக இருக்கீங்களா? எப்பொழுது அனைத்து விசேஷங்களையும் தாரணை செய்வீங்களோ அப்பதான் முழுமையானவராக ஆக முடியும்.
அப்படின்னா என்ன லட்சியம் வச்சிருக்கீங்கன்னு பாபா கேட்குறாங்க. விஷயம் மிக சிறியது தான், பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. எண்ணம் உறுதியாக இருக்குது அப்படின்னா பிராப்தி இயல்பாகவே ஆகிடுது. ஒருவேளை எண்ணம் மட்டும் இருக்குது, அதில் திடத்தன்மை இல்லை அப்படின்னா கூட வித்தியாசம் ஏற்பட்டுடும். சில நேரம் எண்ணமோ இருக்குது, செய்யத்தான் வேண்டும் அப்படின்னு சொல்கிறீங்க, இதை திட எண்ணம் அப்படின்னு சொல்ல மாட்டோம். திட எண்ணம் அப்படின்னா செய்யத்தான் வேண்டும், நடக்கத்தான் வேண்டும், அப்படி வார்த்தை வெளியாகிடுது. ஆகவோ வேண்டும் என்று அப்படி இல்லை, ஆனால் கண்டிப்பாக ஆகணும். இந்த லட்சியத்தை வச்சிங்க அப்படின்னா நம்பர் 1 ஆக ஆயிடுவீங்க. சகஜ வாழ்க்கை அனுபவம் ஆகுதா? கடினம் இல்லையே. கல்லூரியினுடைய சூழ்நிலை பிரபாவமோ ஏற்படுத்துவதில்லையே. உங்களுடைய சூழ்நிலை அவர்கள் மேல் பிரபாவம் ஏற்படுத்துதா? எப்பொழுதும் தடையற்றவராக இருக்கணும். தன்னை பார்ப்பது அப்படின்னா தடையற்றவர் ஆவது. தந்தையினுடைய சமஸ்காரமாக இருப்பது தன்னுடைய சமஸ்காரம். பிறகு எப்படி கருவி என்ற அளவில் செய்து கொண்டிருக்கீங்க? ஆனால் செய்விப்பவர் தந்தை, செய்பவர் செய்விப்பவர் என்று என்ன வர்ணிக்கப்படுதோ அது இந்த நேரத்தின் நடைமுறை அனுபவம் ஆகும். நல்ல உதாரணம் ஆகியிருக்கீங்க. எப்பொழுதும் உண்மையானவராகி நிரூபணம் கொடுத்து கொண்டே இருக்கணும். யார் நிரூபணம் கொடுக்கிறாரோ அவரைத்தான் உண்மையானவர் அப்படின்னு சொல்வோம். எப்பொழுதாவது உங்களுக்குள் பிரச்சனை எதுவும் இல்லையே. ஞானம் நிறைந்தவராக ஆனதுனால ஒவ்வொருவனுடைய சமஸ்காரத்தையும் தெரிந்து சமஸ்காரத்தை மாற்றம் செய்வதில் முழு ஈடுபாட்டுடன் இருக்கீங்க. இவரும் அப்படிப்பட்டவர் தான் அப்படின்னு யோசிப்பதில்லை. ஆனால் இவர் அந்த மாதிரியானவரிலிருந்து இப்படி எப்படி ஆவது என்று இதை யோசிப்பீங்க. இரக்க மனமுடையவராக ஆவீங்க. வெறுப்பு நிறைந்த பார்வை இல்லாமல் இரக்க பார்வை இருக்கும். ஏன்னா ஞானம் நிறைந்தவராக ஆகிட்டீங்க இல்லையா? சகஜ வாழ்க்கை மேலும் உயர்ந்த பிராப்தி. இந்த மாதிரியான பாக்கியம் வேறு எப்பொழுதாவது கிடைக்க முடியுமா? சேவைக்கு தகுதியான நல்ல உதவி கரங்கள், அந்த மாதிரியே கரங்கள் உருவாகி கொண்டிருந்தது அப்படின்னா மிக நல்லது. தைரியமுள்ள குழந்தைகளுக்கு தந்தையினுடைய உதவி இருக்குது. சக்திகளோ வெற்றி அடைபவர்களாக இருக்கிறாங்க. சக்திகளுக்கு வெற்றி இல்லை என்பது இருக்கவே முடியாது. எல்லா பிராமண குழந்தைகள் பற்றி இந்த வருஷத்திற்காக விசேஷ சமீட்சை பாப்தாதா கொடுக்குறாங்க. இந்த வருடம் ஒவ்வொரு குழந்தைக்கும் தான் 3 சான்றிதழ்களையும் பெறணும்.
அப்படிங்கிற இந்த விசேஷ கவனம் வைக்கணும். அதாவது மனதுக்கு விருப்பமானவர், மக்களின் விருப்பமானவர் மற்றும் தந்தைக்கு விருப்பமானவர் அப்படிங்கிற சான்றிதழ்கள் பெறணும். மனதுக்கு விருப்பமானவனுடைய சான்றிதழ் இருக்குதா அல்லது இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு பாப்தாதாவினுடைய அறையில் சென்று செய்ய முடியும். ஏன்னா அந்த நேரம் தந்தை கண்ணாடி ஆக்கி விடுறார். மேலும் என்னென்ன நடக்குதோ அது அந்த கண்ணாடியில் தெளிவாக தென்படுது. ஒருவேளை அந்த நேரம் தந்தையினுடைய எதிரில் தன்னுடைய மனம் நான் சரியா இருக்கிறேன் அப்படின்னு சான்றிதழ் கொடுக்குது அப்படின்னா சரி என்று புரிஞ்சிக்கிங்க. ஒருவேளை அந்த நேரம் மனதில் இது சரியில்லை அப்படின்னு வருது அப்படின்னா தன்னை மாற்றம் செய்யணும். ஒருவேளை உதாரணமாக அதிகமானவங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்காக சில சமிச்சைகள் கொடுக்குறாங்க, ஆனால் நான் தவறாக இருக்கிறேன் என்று தானே நினைப்பது இல்லை. இருந்தும் எப்பொழுது மற்றவர்களுக்காக மேலே இருந்து இந்த கவனம் வைக்கணும் அப்படிங்கிற அந்த டைரக்ஷன் கிடைக்குது அப்படின்னா பிறகு அந்த நேரம் தன்னுடைய புத்தியை செலவழிக்கக்கூடாது. ஏன்னா ஒருவேளை சத்தியத்தின் சக்தி இருக்குது அப்படின்னா இதனை சத்திய நிலை, மகா நிலை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் யார் சுயம் அவரே வளைந்து கொடுக்கிறாரோ அவர்தான் மகான். ஒருவேளை உதாரணமா நன்மை ஏற்படணும் அப்படிங்கிற காரணத்தினால வளைந்து கொடுக்க வேண்டியதாக இருந்தாலும் அது வளைந்து கொடுப்பது அல்ல, ஆனால் அது மகாநிலை. அநேகர்களுடைய சேவைக்காக மகானாக இருப்பவருக்கு வளைந்து கொடுக்கத்தான் வேண்டியிருக்குது. ஆகையினால இந்த விசேஷ கவனம் வைங்க. இதில் தான் அலட்சியம் வந்துடுது. நான் சரியாக இருக்கிறேன், சரியாகத்தான் இருக்கீங்க. ஆனால் யார் சரியாக இருக்க முடியுமோ அவர் தன்னை வளைந்து கொடுக்க செய்யவும் முடியும். யார் சரியாக இருக்க முடியுமோ அவங்க தன்னை வளைந்து கொடுக்க செய்யவும் முடியும். ஒருவேளை உதாரணமா என்னுடைய நடத்தை மூலமா மற்றவங்களுக்கு ஏதாவது எண்ணம் உருவாகுது அப்படின்னா தன்னை வளைத்து கொள்வதில் நஷ்டம் என்ன? இருந்தும் அனைவருடைய ஆசீர்வாதமும் கிடைச்சிடும். இந்த ஆசீர்வாதம் கூட லாபமாக ஆனது இல்லையா? ஏன் என்ன அப்படிங்கிறதுல செல்லாதீங்க. இது ஏன், இது அப்படி ஆகுமா, இப்படி ஆகுமா அப்படிங்கிற இவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைங்க.
இப்போ இந்த விசேஷத்தை நாலாபுறங்களிலும் கலங்கரை விளக்கை போன்று சமமாக பரப்புங்க. இதைத்தான் ஒருவர் கூறினார், இன்னொருவர் ஏற்றுக்கொண்டார். அதாவது அநேகர்களுக்கு சுகம் கொடுப்பதற்கு பொறுப்பாளர் ஆனார் அப்படின்னு சொல்றது. இதில் நான் கீழே வந்துட்டேன் என்ற இதை நினைக்காதீங்க. அப்படி வேண்டாம். தவறு செய்தேன், அதனால் நான் பரிவர்த்தனை செய்து கொண்டிருக்கிறேன். சேவைக்காக ஸ்தூலமாகவும் கொஞ்சம் உழைக்க வேண்டியது இருக்குதான் இல்லையா? ஆகினால உயர்ந்தவராக மகான் ஆத்மா ஆவதற்காக கொஞ்சம் கொஞ்சம் பரிவர்த்தனையும் மாற்றம் செஞ்சீங்க அப்படின்னா கூட பாதகம் என்ன? இதில் அர்ஜுனன் ஆகுங்கள். இதன் மூலம் சூழ்நிலை உருவாகும். ஒருவர் மூலம் இன்னொருவர், இன்னொரு மூலம் மூன்றாம் அவர். ஒருவேளை ஏதோ தவறு இருக்குது, மேலும் ஒப்புக்கொண்டீர்கள் என்றால் இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் தவறு இல்லை, மற்றவர்களுக்காக செய்ய வேண்டியதாக இருக்குது என்ற இதுதான் மகாநிலை. இதில் ஒருவேளை இவர் இதை செய்தார், அதாவது கீழே இறங்கிவிட்டார் என்று யாருக்காவது புரிய வைக்கிறார் என்றால் கூட மற்றவர்கள் புரிந்து கொள்வதனால் ஒன்றும் ஆவது கிடையாது. தந்தையினுடைய பட்டியலிலும் வரிசை எண் முன்னுக்கு இருக்குது இல்லையா? இதை அழுத்தி வைப்பது என்று கூறுவது கிடையாது. பிராமணர்களிடம் எதுவரை அழுத்துவார்கள், எதுவரை செத்து கொண்டிருப்போம், எதுவரை சகித்து கொள்வோம் அப்படிங்கிற மொழியும் இருக்குது இல்லையா? ஒருவேளை இங்கே அழுத்துகிறார்கள் என்றால் கூட அநேகர்கள் உங்களுடைய கால்களை அழுத்தி விடுகிறார்கள். ஒருவேளை இங்கே அழுத்துறாங்க அப்படின்னா கூட அநேகர்கள் உங்களுடைய கால்களை அழுத்திடுவாங்க. இது அழுத்தப்படுவதல்ல, ஆனால் அநேகர்களுக்காக பூஜைக்குரியர் ஆவது, அதாவது மகான் ஆவதுங்கிறாங்க பாபா. நல்லது. இரண்டாவதாக, இந்த வருடம் ஏதாவது புது திட்டத்தை உருவாக்குங்கிறாங்க பாபா. எப்படி பற்றுதலை வென்ற குடும்பத்தின் கதை சொல்றாங்க. அதில் எந்த உறவினரிடம் சென்றாரோ அவங்களுக்கு ஞானம் சொன்னார் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இங்கேயும் குழந்தைகள் உங்களை யாராவது சந்திக்க வராங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு நான் ஏதோ பரிஸ்தாவை சந்திச்சிட்ருக்கேன் அப்படிங்கிற அனுபவம் ஏற்படும். வந்த உடனேயே அவர் மேல் மந்திரம் போடப்பட்டுடணும். எங்கே சென்றாலும் யாரை சந்தித்தாலும் அவருக்கு மந்திர சக்தியின் அனுபவம் தான் ஆகணும்.
எப்படி தொடக்க காலத்தில் தந்தையை பார்த்தார், முரளி கேட்டார், பரிவாரத்தை பார்த்தார், மகிழ்ச்சி அடைந்து சென்றார் அப்படின்னா, அதே போல இப்பொழுதும் ஏதோ யோசித்து கொண்டு வந்தவர் பல மடங்கு அனுபவம் செய்து திரும்பி செல்லணும். அந்த மாதிரி இப்பொழுது திட்டத்தை உருவாக்குங்க. திட எண்ணம் மூலம் அனைத்தும் நடக்க முடியும். ஒருவேளை ஒருவர் அந்த மாதிரி அனுபவம் செய்விக்கிறார் அப்படின்னா அனைவரும் அவரை பின்பற்றி செய்வாங்க. இந்த வருடம் விசேஷமாக சகிப்புத்தன்மையை ஒவ்வொருவரும் தாரணை செய்யணும் அப்படிங்கிறாங்க பாபா. குழுவிலும் ஒருவர் ஏதாவது சொல்லும் பொழுது நாம் மௌனமாக இருந்தால் அப்படி சொல்பவரால் எதுவரை சொல்ல முடியும்? அவரும் மௌனமாகி விடுவார். பிறரை மாற்ற நாம் கொஞ்சம் பொறுத்து கொள்ளதான் வேண்டும். தந்தையும் கூட எத்தனை குழந்தைகளின் சமஸ்காரத்தை மாற்றினார். பிரம்மா பாபாவையே அவமதித்தாங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாத்திரம்? எப்போ தந்தை அனைத்தையும் சகித்து கொண்டு மாற்றம் செய்தாங்க அப்படின்னா ஃபாலோ ஃபாதர். இதற்கு தைரியம் வேணும். குஜராத் பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு சாரமாக. எப்படி சாக்காரத்தில் வந்து போவது சகஜமாக இருக்குதோ அதே மாதிரி கர்மாதீத் நிலையில் இருப்பதற்கான பயிற்சி இருக்குதா? உடனுக்குடன் நிமித்தமாகி கர்ம யோகி ஆகி கர்மம் செய்வது மற்றும் முடிந்தவுடன் கர்மாதீத் நிலையில நிலைக்கணும். இதற்காக ஒன்று டபுள் லைட் ஆகணும், இரண்டாவது ஆத்மான புரிந்து கொள்வதால் லைட் ஆயிடுவீங்க. யார் சதா நினைவு மற்றும் சேவையில் இருக்கிறாங்களோ அவருக்கு பிரத்யட்ச பலன் கிடைக்கிது. எப்பொழுது சர்வ சக்திவானின் குழந்தைகள் ஆகிட்டீங்களோ அப்போ சகஜ யோகிகள் தானே அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. வெளிநாட்டினரோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. இப்போ ஒவ்வொருவரும் சேவையை தீவிர கதியில் செய்வதற்கான திட்டம் தீட்டணும். நாம் அமைதி தூதுவராக்கி செல்றோம் அப்படிங்கிறத சதா நினைவில் வைங்க. எங்கே போனாலும் அமைதியினுடைய கிரணங்களை பரப்புங்க. எப்போ அனைவருக்கும் அமைதியினுடைய செய்தி கிடைக்குதோ அப்போ உங்களை சாந்தி தேவன் தேவி அப்படின்னு ஏற்றுக்கொள்வாங்கங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம்: திருப்தியினுடைய விசேஷம் மற்றும் உயர்ந்த தன்மை மூலமா அனைவருடைய இஷ்டமானவராக ஆகக்கூடிய வரமளிப்பவர் ஆகுக.
வரமளிப்பவர் ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, திருப்தியினுடைய விசேஷம் மற்றும் உயர்ந்த தன்மை மூலமாக அனைவருடைய இஷ்டமானவராக ஆகணும். யார் எப்பொழுதும் தன் மேலும் மற்றவர்கள் மேலும் திருப்தியாக இருக்கிறாங்களோ அவங்க தான் அநேகர்களின் இஷ்ட மற்றும் அஷ்ட தேவதையாக முடியும். அனைத்தையும் விட மிகப்பெரிய குணம் என்று சொன்னாலும், தானம்னு சொன்னாலும், அல்லது விசேஷம் மற்றும் உயர்ந்த நிலைன்னு சொன்னாலும் அது திருப்தி தான். திருப்தியான ஆத்மா தான் பிரபுக்கு பிரியமானவங்க, மக்களுக்கு பிரியமானவங்க, மேலும் தனக்கும் பிரியமானவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி திருப்தியான ஆத்மா தான் வரமளிக்கும் ரூபத்தில் பிரசித்தியாக ஆவாங்க. இப்போ இறுதி நேரத்தில் மகாதானி ரூபத்தையும் விட அதிகமாக வரதானி ரூபம் மூலமாக சேவை நடக்கும். இறுதி நேரத்தில் மகாதானி ரூபத்தையும் விட அதிகமாக வரதானி ரூபம் மூலமாக சேவை நடக்குங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: யாருடைய நெற்றியில் எப்பொழுதும் வெற்றி திலகம் மின்னிக் கொண்டு இருக்கிறதோ அவங்க தான் வெற்றி ரத்தினம். வெற்றி ரத்தினமாக இருக்கக்கூடியவங்க நெற்றியில் எப்பொழுதுமே வெற்றி திலகம் மின்னிக்கொண்டே இருக்கும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.